அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் நொங்கை வச்சு வெயில் காலத்துக்கு குளுகுளுப்பான ஒரு கடப்பாசி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? இதுக்காக இளம் நொங்கை நான் வாங்கி அதை தோல் சீவி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 கிராம் கடப்பாசியை 1 லிட்டரு தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாம். கடல் பாசி நல்லா கொதி வந்து நல்லா சுத்தமாக கரைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு தக்கன சீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 நொங்கை நான் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மீதம் இருக்கிற நொங்கை நல்லா கைகளால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். கடல் பாசி கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அந்த நொங்கு பேஸ்ட்டை உள்ளே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் வீடியோ பர்பஸ்க்காக ஃபுட் கலர்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான், பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த கலவையை ஒரு ட்ரேயில் மாற்றி அந்த நம்ம நறுக்கி வச்சுருந்த நொங்குகளை சேர்த்து உறைஞ்ச உடனே பீஸ் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.